இட்லி மிளகாய் பொடி நம்ம பல விதங்களில் அரைக்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது தோல் உளுந்தில். இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ஒபிசிட்டியாக இருக்கிறவங்க, ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க, கெட்ட கொழுப்பு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் அந்த நார்ச்சத்து இருக்கிறதுனால கொழுப்பை இன்க்ரீஸ் பண்ண விடாது. ஆனால் டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு அஸ்ட்ராலஜி டிப்ஸ் உங்களுக்கு, இந்த கருப்பு உளுந்தை தினமுமே சாப்பிட்டு வரும் பொழுது ராகுவினால் வரக்கூடிய அத்தனை துன்பங்களும், அதாவது கெட்ட எண்ணம், கெட்ட சவகாசம், இது போல் ஒரு ஒரு ஆடம்பரம், தேவையில்லாத ஆடம்பரம், இது அத்தனைக்குமே ராகு காரணங்கிறதுனால இதை நம்ம சேர்த்து வரும் பொழுது நம்மளோட மனம் தெளிவாகும், அறிவு தெளிவாகும். இதுக்குள்ளே இதுவுமே உங்களுக்கு ஒரு டிப்ஸு. அதாவது ஃபைபர் நிறையா இருக்கிறதுனால உடல் எடை கரையும், வந்து மலச்சிக்கல் தீரும், ஹை ப்ரெஷர் குறையும். மனதளவில் ஹை ப்ரெஷர் குறையும் போது அஸ்ட்ராலஜி டிப்ஸுமே உங்களுக்கு. வாங்க, இப்போ நான் 50 பிடிக்கக்கூடிய தோல் உளுந்து ஒரு சட்டியில் போட்டு ஒரு 4 சொட்டு எண்ணெய் போட்டு அந்த வெள்ளையாக இருக்கிற நிறமெல்லாம் நல்லா மெரூன் கலர் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். 20% ஃப்ளேமில் 2 சொட்டு எண்ணெய் விடும் பொழுது அது ஒரு அலாதி ருசியை தரும். கெட்டெல்லாம் போகாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். பாருங்கள், இது வந்து அந்த வெள்ளை கலர் வந்து மெரூன் கலர் ஆகணும், அதுதான் பதம். ஒரு பக்கம் அந்த கருப்பாக தோல் இருக்கிறதுமே நல்லா வறுபட்டு வந்துடும். இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். கம்மியான அளவுகள் செய்து பாருங்கள், ருசியாக இருந்தால் இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 1/4 பங்கு கடலைப்பருப்பு, அதுக்கும் ஒரு 2 சொட்டு எண்ணெய். இதில் நாம் மிளகாய்களை கூட பாதி வறுபட்டோன்னே ஒரு 15 மிளகாய் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது தோல் உளுந்துங்கிறதுனால அந்த ஃபைபர் நிறையா இருக்கிறதால காரம் வந்து நிறையா பிடிக்கும். அதனால் தாராளமாக ஒரு 15 மிளகாய் போடுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தது போல். ரொம்ப மிளகா காரமாக இருந்தால் ஒரு 10 மிளகாய் போடுங்க. இது காரம் இருக்காது. பெருங்காய பொடி இப்போ தான் எடுத்து கொட்ட போகும்போது ஒரு 4 சிட்டிகை இதை எடுத்து நம்ம அந்த உளுந்தோடு கொட்டிடுறோம். பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் கடலைப்பருப்பு. இப்போ அதே கப்புலையே 1/4 கப்பு கருப்பு எள்ளு. இதெல்லாமே உங்களுக்கு அலாதியான டேஸ்ட்டு, வாசம். இது வந்து ஒரு சனிக்குமே பிரீத்தி. சனிங்கிறது டே டு டே லைஃப்பில் சனி கர்மாவனால தான் நம்மளோட வாழ்க்கையே நகருது. இப்போ தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் நாம் இந்த எள்ளுமே சாப்பிடும் பொழுது நமக்கு இதுவுமே ஒரு அற்புதமான வாழ்வியல் பிரீத்தி. இது அந்த எள்ளு படப்படன்னு சவுண்டு வந்தோடனே இதையும் இந்த பருப்போடு சேர்த்துட்றோம்.
உப்பு, கல் உப்பு போட்டுக்கிறோம். ஆறுனோன்னே நைஸாக அரைக்கிறோம். ஒரு பல் பூண்டு மட்டும் இதை நல்லா துண்டு துண்டாக அரிஞ்சு முக்கால்வாசி பருப்பு அரைஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு பல் பூண்டையும் போட்டு நைஸாக அரைச்சிட்றோம். இதில் நீங்கள் வேறு கருவேப்பிலை அது இது எதுவும் போட வேண்டாம். பூண்டை வறுக்கவும் வேண்டாம். அதாவது டேஸ்ட்டும் குறையாது, கெட்டும் போகாது. இதே போல் செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.